இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள்ல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சார்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. இந்த குரு வக்கரமாக மாறுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல பொதுவாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே குரு வக்கரமாக மாறுகிறதுன்னா ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வக்கரமா இருக்கணும். அப்படி இல்லையா வேற முக்கியமான கிரகங்கள், நல்ல கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நல்லது பண்ணும். இல்ல ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். இப்போ 2026 நவம்பர் மாசம் 12ஆம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4 மாசம் குரு வக்கரமாகவே இருக்கிறது. 4 மாசம் குரு வக்கரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த மிதுனத்துல இந்த ஒரு குரு வக்கரமாக மாறுகிறது. இப்ப Kadagam த்துக்கு போய் அதிச்சாரமாக Kadagam த்துல கரெக்டா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வக்கரமாக மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வர்றாரு. ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல கூட ஒரு 12 days 21 நாள் வந்து நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வக்கரமே மாறுகிறது. அந்த வக்கரம் மாறும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல புது புது விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதனால் டவுன் the line ஒரு நெக்ஸ்ட் 1.5 இயர் 2027 மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக கார்டியோ வாஸ்குலர் ட்ரீட்மெண்ட், கார்டியாலஜி சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி இல்லைன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேருக்கு பிளாக்கு ஸ்டண்ட் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஏதோ ஒரு மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அந்த ப்ராப்ளம் சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய புரட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த கார்டியோ பேஸ்டு பேசிக்கலாக heart based disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிளாக்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஸ்டண்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரோபோட்டிக்ஸ்லாம் இல்லாமல் கூட ஒரு சின்ன ஒரு மருத்துவம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க.
Okay okay okay
அது ஒரு பெரிய புரட்சியாக இருக்க போகுது. 2027 மேக்குள்ள கண்டிப்பாக அது நடக்கும். அதோட ஆரம்பம் ஏன் இப்போ சொல்றோம்னா, குரு எப்போ வக்கரமாக இருக்கிறாரோ அப்போதான் கண்டுபிடிப்புகள் நடக்கும்.
ஓகே. அதான் லாஸ்ட் இயர் கூட நீங்கள் கேன்சருக்கு மெடிசன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி நடந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வக்கரமாக மாறும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்தெந்த ராசிகள் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் மெயினாக பார்க்கும்பொழுது இப்போ டைம் பீரியட்ல துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கலா குரு ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல 100% நன்மைகள் மட்டுமே செய்யும். பல நாளா கல்யாணம் ஆகல, பல நாளா குழந்தை பிறக்கல, பல நாளா பிரச்சனை, அந்த பல நாளா விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு 3-4 மாசத்துல நடந்துருமான்னா 100% நடக்கும். ஒரு பெரிய அரசியல் தலைவர், தமிழ்நாட்டுல பேர் சொன்னா சொல்லக்கூடிய தலைவர் எம்எல்ஏ ஆகி ஜஸ்ட் ஒரு 6 மாசத்துல அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குன்னா ஜாதகத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாகவே ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படி பார்க்கறச்சே நம்மளுடைய இப்ப டைம் பீரியட்ல குரு வக்கரமாக மாறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணும். இயல்பாகவே ஜாதகத்துல மினிமம் ஒரு கிரகம் வக்கரமா இருக்கணும். எங்க இருக்கணும் அந்த கிரகமா வக்கரமா இருக்கிறது எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தோம்னா மெயினா ஒண்ணு உங்களுக்கு மிதுனத்திலே இருக்கணும், இல்லையா கும்பத்தில் இருக்கணும், இல்ல தனுசுல இருக்கணும், அப்படியே துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லது பண்ணும். ஒருவேளை இதே இடத்துல சனியா வக்கரமா இருந்ததுன்னா, சனி ஒருவேளை ஜாதகத்திலே சுய ஜாதகத்திலே வக்கரமா இருந்ததுன்னா கூட 100% நல்லது பண்ணும். ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கும்.
சார், இப்போ குரு வக்ர பயிற்சிக்கான 12 ராசிக்கான ராசி பலன்கள் பார்த்துடலாம்.
பார்த்தலாம்.
விருச்சிக ராசிக்கான பலன்களை சொல்லுங்க சார்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குரு வக்ரம். எப்ப அஷ்டமத்து குரு வந்ததோ அந்த டேட்லயே கொஞ்சம் பேர்லாம் ரிப்பேர் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். சில பேர் வந்து குழந்தைகளுக்காக தேவையில்லாத செலவு, குழந்தைகள் தப்பான தீய வழிகள்ல போவது, அந்த குழந்தைய வந்து நம்ம திருப்பி கூட்டு வர முடியல, அவங்க அதே ஒரு பழக்கத்திலே இருக்காங்க, இல்ல தேவையில்லாத நட்பு கூடயே இருக்காங்க, இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தப்பான ஆட்களா இருக்காங்க, தர்மத்துக்கு மீறி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, தண்டனைகள்ல இருந்து தப்பணும் அப்படின்னு விருச்சிகத்துல பிறந்திருக்கக்கூடிய பல பேருடைய வேதனை அதுதான். அது எல்லாமே இப்போ கண்டிப்பா கரெக்ட் ஆயிடும். அதாவது விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஸ்தானம். அஷ்டமத்துல குரு வக்கரமாக இருக்கும் பொழுது இழந்த பெயரை மீட்டெடுப்போம். அப்ப மறுபடியும் நல்ல பேர் வரக்கூடிய பிராப்தம். எதிர்பாராத ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர். நம்ம என்ன நினைச்சுப்போம், நம்ம பாஸ் நம்மளை பிடிக்கல, அதனால வந்து வேணும்னு வந்து தூக்கி இந்த இடத்துக்கு போட்டாரு, நம்ம எல்லாம் பழைய படத்துலலாம் பார்க்கும் பொழுது தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரும் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நினைச்சிருப்பீங்க நீங்க. ஆனா உண்மை இப்ப தண்ணி இல்லாத காட்டுல இல்ல, நல்ல தண்ணி வசதியோட சூப்பரா இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆவீங்க. அஷ்டமஸ்தானத்துக்கு குரு போகும்போது லக்கு ஃபேவர் பண்றதுனால எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத குழந்தை பிராப்தம். என்னடா புது கதையா இருக்குது, எதிர்பாராத குழந்தை பிராப்தம். சார் நான் நினைக்கலாம் சார், நான் 10 வருஷம் ஆச்சு முதல் குழந்தை ஆகி, செகண்ட் குழந்தை ட்ரை பண்ணிருந்தோம், அப்புறம் சரின்னு விட்டுட்டோம், பார்த்தா திடீர்னு குழந்தை ஆயிடுச்சு சார், அப்படியே சரி ஓகே கடவுளா கொடுத்தது விட்டுறலாம் அப்படின்னு விட்டுட்டோம். இதுதான் எதிர்பாராத குழந்தை. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுல நல்ல நிகழ்ச்சி நடக்கும், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டு, ஏதோ ஒரு நிகழ்ச்சி, இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு கல்யாணம், இதுக்கெல்லாம் போகணும்னு சொல்லி வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, லேடிஸ் இருக்கிறது தான் ஜென்ரலாக நடக்கிறது தான். லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பீரியட்ஸ் வந்து தள்ளி போகணும்னு சொல்லி மாத்திரைலாம் எடுத்துப்பாங்க. பார்த்தா கரெக்டாக குழந்தை நின்றோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம எதிர்பார்க்காம இந்த தடவை நிறைய சம்பாதிச்சிட்டோம், கரெக்டாக டேக்ஸ் கட்டணும்னு சொல்லி கொஞ்சம் டேக்ஸ் வந்து ஜாஸ்தியாக கட்டுவாங்க, குழந்தை நின்றோம். என்னடா சமாச்சாரம் இதுக்கெல்லாம், எப்படிடா ஆட்டோவோட கண்ணாடி திருப்பினா எப்படிடா வண்டி ஓடுங்கிற மாதிரி. இது எல்லாமே டைரக்ட்லி ப்ரொபோஷனல். அஷ்டமஸ்துல குரு வக்கரமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக எதிர்பாராத நமக்கு நல்லது நடக்கும். குருன்னா நல்லது. அஷ்டமத்துல கிராஸ் ஆகும்போது, வக்கரமாகும் போது எதிர்பாராத நடக்கக்கூடிய நல்லது நமக்கு எப்பவுமே லக்கா இருக்கும். அதனாலதான் சொல்றது, இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கடவுள் மேல ஒரு அலாதி பிரியம், அந்த அளவுக்கு ஒரு பிரீத்தி, அதாவது ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றது ஒரு டிவோஷன் இருக்கும். ஒரு கடவுள் மேல நம்ம ரொம்ப பெருசா நம்பிக்கை வைப்போம். அந்த கடவுள் பேசுற மாதிரி, இந்த அமானுஷ்ய சக்திகளை உணர்ற மாதிரி, லைஃப் ஏதோ எங்கேயோ போகுது ஆனா நல்லதா இருக்குன்னு சொல்ற மாதிரி, இது எல்லாம் நடக்கும். சந்தோஷத்தின் ரீதியா பார்க்கும்பொழுது 85% இருக்கிறது. பொருளாதாரத்தின் ரீதியா ஆல்மோஸ்ட் 70% நல்லா இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம தலை மேல என்ன நடந்தாலும் நம்ம தைரியமா ஒரு விஷயத்துல நின்னாலும் சரி, அது கண்டிப்பா நடந்துரும். டைம் பீரியட் கரெக்டா இருக்கு, நீங்க ஆரம்பிக்கிறது கண்டிப்பா நடக்கும். பாவத் சங்கல்பத்தோட விநாயக பெருமான மனசார வணங்கினா போறோம், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். விநாயக பெருமானுடைய அனுகிரகத்தின் மூலியமா அந்த வாகன ரூபத்துல உங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.